நம்மளுடைய திராட்சை செடி பூ பூக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பூவு. ஆனால் ஏற்கனவே வச்ச பூ வந்துட்டு பார்த்திங்கன்னா இப்போ பிஞ்சு விடவும் ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. அது லைட்டாக தான் வித்தியாசம் தெரியுது. பார்க்கறதுக்கு பூவு பிஞ்சு ரெண்டும் ஒரே மாதிரி தான் தெரியுது. ஆனால் கொஞ்சம் நல்லா உறுத்து பார்த்தோம்னா அந்த பிஞ்சிக்கும் பூவுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது. பாருங்கள், இதுதான் வந்துட்டு நம்ம பிஞ்சு விடுது. இது நான் ஏற்கனவே இந்த இடத்துல பூ விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டேன் இல்லைங்களா? இப்போ அதுதான் வந்துட்டு இது. இப்போ பாருங்கள், இது சின்ன சின்னதாக பிஞ்சாக தெரியுதா? நல்லா தெரியுது பாருங்கள் உறுத்து. இப்போ நம்ம பார்த்தது பிஞ்சு. ஆனால் பூவும் பாருங்கள் சேம் அதே மாதிரியே இருக்கா? இது வந்து பூ. இந்த பூ வந்து வெடித்ததுக்கப்புறம் பிஞ்சாக உருவாகுதுங்க. ஒரு வாரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் சீக்கிரம்னா அது காய் வந்துட்டு பிஞ்சு விட ஸ்டார்ட் ஆகுது. அந்த பூ எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த பிஞ்சுமே இருக்குது. கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தான் அது வித்தியாசம் நல்லா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.